கலைவாணர் தீராத வயிற்று வலியால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார். எம்.ஜி.ஆர். வெளியூரில் இருந்ததால் அவரால் உடனே வந்து பார்க்க முடியவில்லை. கலைவாணரே எம்ஜிஆருக்கு, தம்பி, நீ என்னை காண வராவிட்டால் பத்திரிகைகள் உன்னை பற்றி தவறாக எழுதும். நீ எனக்கு செய்த உதவியை நான் அறிவேன். அதனால் என்னை வந்து பார்த்துவிட்டு போ என்று கடிதம் எழுதினார். கலைவாணரை பார்க்க எம்.ஜி.ஆர். வரும்போதெல்லாம் நிறைய பணக்கட்டை அவர் படுக்கைக்கு கீழ் வைத்துவிட்டு செல்வார். ஏனெனில் பலருக்கு கொடுத்து சிவந்த கரங்கள் தனது ஏழ்மைக்காக பிறரிடம் கை நீட்டக்கூடாது என்ற உயரிய நோக்கத்துடனே எட்டாவது வள்ளலாக திகழ்ந்த மக்கள் திலகம் இவ்வாறு செய்தார். இதனை பார்த்த கலைவாணர் எம்ஜிஆரை பார்த்து, தம்பி ராமச்சந்திரா, நீ எனக்கு பணமாக தராம காசா மாத்தி கொடு. இங்கே இருக்க ஏழைகள் எல்லோருக்கும் அப்பத்தான் அதை நான் தர முடியும் என்று கூறினார். இதனை கேட்ட மக்கள் திலகம் நெஞ்சம் நெகிழ்ந்து விட்டார். தன்னை பார்க்கோர் வருவோர் வாங்கி வரும் பழங்கள், ஹார்லிக்ஸ் இவற்றை கூட மற்ற ஏழைகளுக்கு கொடுத்து விடுவாராம் என்எஸ்கே. தம்பி எவரேனும் என்னிடம் உதவி கேட்டு நான் இல்லை என்று கூறும் நிலை வந்தால் நான் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று அடிக்கடி தம்மை பார்க்க வரும் எம்ஜிஆரிடம் கலைவாணர் கூறுவாராம்.